அன்பான மாணவ செல்வங்களுக்கு இந்த இனிய நேரத்தில் என்னுடைய வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த வீடியோ கிளிப்பில் வந்து ஈதர்ஸுடைய கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ்லே அரோமேட்டிக் எலக்ட்ரோபிலிக் சப்ஸ்டியூஷன் பற்றி பார்ப்போம். அரோமேட்டிக் எலக்ட்ரான் கவர் பதிலீட்டு வினை, சரிங்களா? அனிசோலுடைய அரோமேட்டிக் எலக்ட்ரோபிலிக் சப்ஸ்டியூஷன், சரியா? அனிசோலுடைய அரோமேட்டிக் எலக்ட்ரோபிலிக் சப்ஸ்டியூஷன் பர்டிகுலராக அரோமேட்டிக் எலக்ட்ரோஃபிலிக் சப்ஸ்டிடியூஷன் வந்து அரோமேட்டிக் மேட்டிக் எலக்ட்ரான் கவர் பதிலீட்டு வினை, அரோமேட்டிக் எலக்ட்ரான் கவர் பதிலீட்டு வினை, சரியா? வினையை பற்றி பார்க்க போகிறோம். எலக்ட்ரான் கவர் பதிலீட்டு வினை. அதில் ஃபஸ்ட்டு வந்து ஹாலஜனேற்ற வினையை பற்றி பார்ப்போம். ஹாலோஜனேற்ற வினை, ஹாலோஜனேற்ற வினை, சரியா? அதுலேயும் பர்டிகுலராக வந்து புரோமினேற்ற வினை ஒன்று கொடுத்துருக்காங்க. என்னது? புரோமினேஷன் ரியாக்ஷன், சரியா? புரோமினேஷன் ரியாக்ஷன் தான் உன்னோட புத்தகத்தில் வந்து கொடுத்துருக்கு, சரியா? புரோமினேற்ற வினையை பார்ப்போம். அதாவது அரோமேட்டிக் ரிங்கில் வந்து அந்த ஃபஸ்ட்டு குரூப் இருக்குல்ல, ஃபஸ்ட்டு சப்ஸ்டிடியூவன்ட், அதை பொறுத்து தான் அது ஆர்த்தோ பாரா வழிநடத்தும் தொகுதியா மெட்டா வழிநடத்தும் தொகுதியா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும், சரியா? அதாவது வந்து ஒரு சில தொகுதிகளை வந்து அந்த இன்கமிங் குரூப்பை வந்து ஆர்த்தோ இடத்துக்கும் பாரா இடத்துக்கும் வழி நடத்தும். அதாவது வந்து இந்த அனிசோலை எடுத்துக்கிட்டா அனிசோலோட ஸ்ட்ரக்சர் என்னது? C6H5OCH3. Methoxy group இருக்கு. என்ன குரூப் இருக்கு? இது பேர் வந்து மீத்தாக்சி குரூப், சரியா? அது வந்து OCH3, இது பேர் மீத்தாக்சி குரூப். இது வந்து ortho para directing group. It is ortho para directing group, ortho and para directing group, சரியா? OH குரூப் மாதிரி, சரியா? Para directing group. So activates the benzene ring. So activates the benzene ring to ortho para position. Activate the benzene ring for என்னது? Ortho para electrophilic substitution, சரியா? Ortho para aromatic electrophilic substitution, para aromatic electrophilic சப்ஸ்டியூஷனுக்கு இது வந்து வழிவகுக்கும், சரியா? Aromatic electrophilic substitution reaction takes place, electrophilic, சரியா? எலக்ட்ரோஃபிலிக் சப்ஸ்டியூஷன். அதாவது வந்து என்ன சொல்றது அப்படின்னு பார்த்தா, இந்த மீத்தாக்சி தொகுதியானது இன்கமிங் குரூப்பை வந்து ஆர்த்தோ மற்றும் பாரா தொகுதிகளுக்கு வழி நடத்தும். ஏன்னா இது வந்து ஆர்த்தோ பாரா வழிநடத்தும் தொகுதி என அழைக்கப்படுகிறது இந்த மீத்தாக்சி தொகுதி. அப்போ அந்த ஈக்குவேஷனை பார்த்துருமா? புரோமினேஷன் ரியாக்ஷன் கொடுத்துருக்கு. அதாவது வினைவேக மாற்றி இல்லாமல் இந்த பிரசன்ஸ் ஆஃப் அசிட்டிக் அமிலத்தின் மூலியம் ரியாக்ட் பண்ணுது.
Br2 வந்து என்னது? CH3 COOH. இவன் அசிட்டிக் அமிலம் சொல்லலாம் அல்லது எத்தனாயிக் அமிலம் அப்படின்னு சொல்லலாம். இது பேர் என்னது? 1 2 மீத்தேன் ஈத்தேன் எத்தனாயிக் அமிலம். சரியா? எப்படின்னு சொல்லலாம், அசிட்டிக் அமிலம் சொல்லலாம், எத்தனாயிக் அமிலம் சொல்லலாம். சரியா? CH3COOH வந்து காமன் நேம் என்னது? அசிட்டிக் அமிலம். IUPAC நேம்னு நம்ம என்ன செய்யலாம்? எத்தனாயிக் அமிலம் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு கேட்டலிஸ்ட்லாம் ஒன்றும் இல்லை. அப்போ அனிசோல் போடுங்க. என்னது இதில் வந்து பாரா ப்ராடக்ட் தான் மேஜர் ப்ராடக்டாக கிடைக்குது. முதன்மையான விளைபொருள் என்னதுன்னா OCH3 இருக்கு. இதை ஃபர்ஸ்ட் சப்ஸ்டியூட். இப்போ இந்த இன்கமிங் குரூப் புரோமினை வந்து எங்கெல்லாம் வழி நடத்தும் பார்த்தா ஒன்றும் ஆர்த்தோ இடம், இதுதான் ஆர்த்தோ இடம். உங்களுக்கு ஆர்த்தோ பாரா நான் சொல்லி கொடுத்துருக்கேன் ஏற்கனவே. இது ஆர்த்தோ இடம், இது மெட்டா இடம், இது பாரா இடம். இப்போ ஆர்த்தோ இடத்துக்கு வழி நடத்துவோம் 50%, இன்னொன்று பாரா இடத்துக்கு வழி நடத்தும். இதில் மேஜர் ப்ராடக்ட் என்னது? பாரா பிளேஸில் தான் இருக்குது. சரியா? அப்போ ரியாக்ஷன் எழுதுமா? அப்போ வந்து OCH3 ortho இடம் எங்கே இருக்கு? இன்னும் என்ன இருக்கு? ஆர்த்தோ புரோமோ அனிசோல். இது பேர் என்னது? Ortho bromo anisole, ortho bromo anisole அப்படின்னு பேர். சரியா? சரி, ப்ளஸ் என்னது? பாரா பிளேஸ் எங்க இருக்குன்னு பார்க்கணும். OCH3 பாரா இடம் எங்க இருக்கு? என்ன இருக்கு? அப்போ இதுக்கு பேர் என்னது? பாரா புரோமோ அனிசோல். இது பேர் வந்து பாரா புரோமோ அனிசோல். இதுல வந்து மேஜர் ப்ராடக்ட் வந்து இதான் மேஜர் முதன்மை வினைப்பொருள். இது வந்து மைனர். சரியா? சரி, அப்போ வந்து நமக்கு வந்து நல்லா கவனிக்கணும். அப்போ இந்த மீத்தாக்சி தொகுதி வந்து ஆர்த்தோ இடத்துக்கும் பாரா இடத்துக்கும் வழி நடத்துது, மெட்டா இடத்துக்கு என்ன செய்யல? வழி நடத்தல. இந்த ரியாக்ஷன் பேர் புரோமினேஷன் ரியாக்ஷன் அப்படின்னு பேர். சரியா? இப்போ அடுத்த ரியாக்ஷன் மூவ் பண்ண போறோம். என்ன பார்த்தா நைட்ரோ ஏற்ற வினைக்கு மூவ் பண்ணுவோம். இப்போ அடுத்து என்ன செய்ய போறோம்? அரோமேட்டிக் எலக்ட்ரோஃபிலிக் சப்ஸ்டிடியூஷன்ல வந்து நைட்ரோ ஏற்ற வினையை வந்து பார்ப்போம். பாருங்க, நைட்ரோ ஏற்றம், நைட்ரோசேஷன் ரியாக்ஷன், நைட்ரோ ஏற்ற வினை, நைட்ரோ ஏற்ற வினை அப்படின்னு சொல்லுவோம். இது எப்படி அப்படிங்கிறது பார்த்துருவோம். நைட்ரோ ஏற்ற வினைன்னா கான் HNO3யும் கான் H2SO4ம் சேர்ந்த கலவை தான் நைட்ரோ ஏற்ற கலவை அப்படின்னு பேர். ரெண்டுக்கும் சேர்ந்த கலவை பேர் என்னது? இது பேர் வந்து நைட்ரோ ஏற்ற கலவை. இது பேர் வந்து நைட்ரோ ஏற்ற கலவை அப்படின்னு பேர். இது எதை ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்னு பார்த்தா NO2 produce பண்ணுது. இது எதை ப்ரொடியூஸ் பண்ணுது? NO2 plus. சரியா? இதை இப்போ இந்த NO2 வந்து எந்த இடத்துக்குலாம் போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த மீத்தாக்சி குரூப் தானே, இப்போ அனிசோல் தான் நம்ம எடுக்க போகிறோம். ஸ்டார்டிங் காமன் என்ன எடுக்க போறியா? அனிசோல் தான் நம்ம எடுக்க போகிறோம். அப்போ OCH3 இந்த அனிசோலை எடுத்துக்கிற. இப்போ இன்கமிங் குரூப் எங்கெல்லாம் போகுது? ஆர்த்தோ இடத்துக்கும் பாரா இடத்துக்கும் போகும். அப்போ என்ன கிடைக்கும்?
நமக்கு எழுதுவோமா? என்ன கிடைக்கும்? OCH3 என்னது NO2, அப்படிதானே? இதுக்கு என்னது? ஆர்த்தோ நைட்ரோ அனிசோலா. இது பேர் என்னது? ஆர்த்தோ நைட்ரோ அனிசோல் அப்படின்னு பேர். சரிங்களா? அதே மாதிரி அடுத்து நெக்ஸ்ட் ப்ராடக்ட். நெக்ஸ்ட் ப்ராடக்ட் என்னது? OCH3 NO2. இதுக்கு பேர் என்ன? பாரா நைட்ரோ அனிசோல். இது பேர் என்னது? பாரா நைட்ரோ அனிசோல். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எந்த ப்ராடக்ட் வந்து மேஜர் அதிகமாக கிடைக்கும், முதன்மையான பொருள் என்னது? பாரா. சரியா? நம்ம பாரா வந்து முதன்மை விளைபொருள். இது வந்து முதன்மை விளைபொருளாக இருக்குது. சரியா? விளைபொருள் இதில் குறைவாக கிடைக்கக்கூடியது. சரியா? மைனர் ப்ராடக்ட் என்னது? மைனர் ப்ராடக்டாக இருக்குது அப்படிங்கிறத அங்கே பார்க்கணும். சரி, அடுத்து வந்து ஃப்ரீடல் கிராஃப்ட் ரியாக்ஷன் பார்ப்போம். அப்போ வந்து இந்த ரெண்டும் சேர்ந்து NO2 produce பண்ணுது. இந்த ரெண்டுக்கும் சேர்ந்த கலவை பேர் நைட்ரேட்டிங் மிக்சர். கான் H2SO4உம் கான் HNO3யும் சேர்ந்த கலவைக்கு பேர் என்னது? நைட்ரேட்டிங் மிக்சர் அப்படின்னு பேர். இதுதான் நைட்ரேஷன் ரியாக்ஷனை வந்து கேரி அவுட் பண்ணுது. NO2 create பண்ணி அந்த NO2 என்ன பண்ணுது? ஆர்த்தோ இடத்துக்கும் பாரா இடத்துக்கும் அந்த மீத்தாக்சி தொகுதி வந்து வழி நடத்துது. ஓகே, சரி, அடுத்தது என்ன பார்க்க? ஃப்ரீடல் கிராஃப்ட் ரியாக்ஷன் பார்ப்போம். மெத்திலேஷன் அண்டு அசிட்டிலேஷன் பார்ப்போம். சரிங்களா? இப்போ அடுத்து என்ன பண்ண போறோம்னா Friedel Craft reaction. Friedel Crafts reaction. சரியா? அதில் ரெண்டு ரியாக்ஷன் இருக்கு. இதில் வந்து ஃப்ரிடல் கிராஃப்ட் வினையில வந்து ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்? ஃப்ரிடல் கிராஃப்ட் வினை வந்து ஃபர்ஸ்ட் வந்து மெத்திலேற்ற வினை பார்ப்போம். ஃப்ரிடல் கிராஃப்ட் மெத்திலேற்றம். சரியா? ஃப்ரிடல் கிராஃப்ட் வந்து மித்திலேஷன். சரியா? மித்திலேஷன் பார்க்கணும். ஃப்ரிடல் கிராஃப்ட்னாலே ஒன்று ஞாபகம் இருக்கு. என்னது? அன்ஹைட்ரஸ் AlCl3. இந்த ரியாக்ஷன் எதன் மூலம் நடக்குது? அன்ஹைட்ரஸ் AlCl3 plus அந்த இப்போ மெத்திலேற்றம் பண்ணணும்னா methyl chloride CH3Cl, acetylation பண்ணணும்னா அசிட்டைல் குளோரைடு. சரியா? ஆனால் இது வந்து கேட்டலிஸ்ட். அப்போ மெத்தில் குளோரைடு CH3Cl. சரிங்களா? இப்போ என்ன அனிசோல் எடுப்போமா? இப்போ அனிசோல் எடுக்கிறோம். இப்போ வந்து OCH3. அப்போ இந்த மெத்தில் குரூப் வந்து எங்கெல்லாம் அங்கே ஏற்கனவே ஒரு ஹச் இருக்கும். அந்த ஹச் வந்து என்ன செய்யும்? ஹச்சில் வெளியே போயிடும். சரிங்களா? அப்போ உங்கள் ஒரு மெத்தில் இடத்துல போய் உட்காந்துக்கலாம். இன்னொரு ப்ராடக்ட் பாரா ஆர்த்தோ இடத்துல போய் ஒரு ப்ராடக்ட் கிடைக்கலாம். பாரா இடத்துல போய் இன்னொரு ப்ராடக்ட் கிடைக்கலாம். அப்போ எழுதுங்க, எப்படி கிடைக்கும்? O CH3 CH3 அப்புறம் ப்ளஸ் என்னது?
O CH3 CH3. சரியா? ஸோ இப்போ இது நேமிங் கொடுக்கும்போது நம்ம டொலுவினை என்ன செய்ய போகிறோம்? மெயின் காம்பவுண்டாக எடுத்துக்குவோம். சரிங்களா? இந்த அப்போ வந்து 1 2 2 மீத்தாக்சி டொலுவின். இதுக்கு பேர், சாரி, இது வந்து எங்கே போகணும்? இந்த ப்ராடக்ட் எங்கே போகணும்? பாரா இடத்துக்கு போகணும். சரியா? CH3 எங்கே போகணும்? பாரா இடத்துக்கு. அப்போ இது என்னது? 1 2 3 4 4 அங்கேருந்து கொடுப்போம் நம்ம. ஏன்னா அந்த மெத்தில் குரூப்பை மெயினாக எடுத்துக்கிறோம். 1 2 3 4. சரியா? அப்போ வந்து இதுக்கு பேர் வந்து 2 மீத்தாக்சி அண்ட் டொலுவின், 2 மீத்தாக்சி டொலுயின். இதுக்கு பேர் என்னது? ஒன், ஆமாம், 4 மீத்தாக்சி. 4இல் வந்து CH3 இருக்குன்னா ஓ CH3. அப்போ வந்து 4 மீத்தாக்சி என்னது? டொலுயின். 4 மீத்தாக்சி டொலுயின் அப்படின்னு பேர். சரியா? இப்போ இந்த ரெண்டும் வந்து எது மேஜர் ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தா இது என்னது? மேஜர். இது மைனர் ப்ராடக்டாக இருக்குது. சரியா? மைனர் ப்ராடக்டாக இருக்குது. இது ஃப்ரிடல் கிராஃப்ட் மெத்திலேட்டர் வினை. இது என்னது? சரி, இப்போ அசிட்டிலேஷன் பார்ப்போம். ஃப்ரீடல் கிராஃப்ட் என்னது? அசிட்டிலேஷன். ஃப்ரீடல் கிராஃப்ட் அசிட்டைலேஷன். சரியா? அசிட்டைலேஷன் ரியாக்ஷன் இதே தான். என்னது? அதாவது அன்ஹைட்ரஸ் நீரற்ற, சரியா? நீரற்ற AlCl3. சரியா? நீரற்ற AlCl3, then acetyl chloride CH3 COCl, பென்சாயிலேட்டர்னா benzoyl chloride. Okay, plus என்னது? அனிசோல் போட்டுக்கங்க. அனிசோல் OCH3. இப்போ பாரா இடத்துக்கு ஒரு அசிட்டைல் தொகுதி, பாரா ஆர்த்தோ இடத்துக்கு ஒரு அசிட்டைல் தொகுதி, பாரா இடத்துக்கு ஒரு அசிட்டைல் தொகுதி. அதில் உள்ள ஹச் வந்து HCl அணைச்சி வெளியே போயிடும். சரியா? அப்போ என்ன கிடைக்கும் நமக்கு? எழுதுங்க, என்ன எழுதலாம்? O CH3 CO CH3, அப்புறம் plus then O CH3 CO CH3. அப்போ நமக்கு எழுதும்போது முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கணும். என்னது? என்ன ஞாபகம் வச்சுக்குவியோ? அதாவது வந்து ஆர்த்தோ இடத்துல இருக்கா, பாரா இடத்துல இருக்கா அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும்? கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? இதுக்கும் வந்து நம்ம நேமிங் கொடுக்கும்போது என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா அசிட்டோஃபினோனை மெயினாக எடுத்துக்குவோம். நம்பர் கொடுக்கும்போது 1 2. இதுக்கு பேர் அசிட்டோஃபினோன். இந்த காம்பவுண்ட் பேர் என்னது? அசிட்டோஃபினோன் பேர். அப்போ 2 மீத்தாக்சி அசிட்டோஃபினோன். இது பேர் வந்து 2 மீத்தாக்சி அசிட்டோஃபினோன். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதாவது நேமிங் சிஸ்டத்தை சொல்லியிருக்கேன். அதாவது C6H5COCH3 என்னது? அசிட்டோஃபினோன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரிங்களா? அதனால் இதை மெயினாக அசிட்டோஃபினோன் வச்சுக்கிறோம். நம்ம இங்கே பாருங்க, இதை மெயினாக வச்சுட்டு இங்கே நம்பர் கொடுங்க. 1 2 3 4. அப்போ என்னது? 4 மீத்தாக்சி அசிட்டோஃபினோன். 4 மீத்தாக்சி என்னது? அசிட்டோஃபினோன் அப்படின்னு பேர். என்ன?
சரி, இப்போ எது மேஜரு? இது வந்து மேஜர் ப்ராடக்ட், இது என்னது? Minor product. Okay, அப்போ இந்த ரியாக்ஷனில் வந்து நம்ம வந்து 4 டைப் ஆஃப் ரியாக்ஷனாக பார்த்தோம். சரிங்களா? இப்போ அதுக்கு வந்து எப்படி நேமிங் கொடுக்குறது அப்படிங்கிறத பார்த்தோம். ஃபஸ்ட்டு வந்து அரோமேட்டிக் எலக்ட்ரோஃபிலிக் சப்ஸ்டியூஷனில் வந்து என்னது? புரோமினேஷன் ரியாக்ஷன் பார்த்தோம். குளோரினேஷன் பார்க்கலாம். குளோரினேஷன்னா Cl2 மற்றும் AlCl3. சரியா? இங்கே வந்து இந்த மாதிரி வந்து என்னது புரோமினேஷன் ரியாக்ஷன் பார்த்தோம். அப்புறம் வந்து நைட்ரோசேஷன் பார்த்தோம். தென் வந்து ஃப்ரீடல் கிராஃப்ட் மெத்திலேஷன், அப்புறம் ஃப்ரீடல் கிராஃப்ட் வந்து அசிடிலேஷன் வினை பார்த்தோம். சரிங்களா? ஸோ இதை நன்கு நம்ம என்ன செய்யணும்? நோட்டில் எழுதி பார்த்துக்கணும். சரிங்களா? ஸோ இதை நன்கு பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி மாணவர்கள், நன்றி.